இவங்க பேரு மாரி.
வணக்கங்க.
அது ஃபாத்திமா.
வணக்கம் ஐயா.
நந்தினி, புவனா, அது ஸ்டெல்லா.
வணக்கம்ப்பா.
வணக்கங்க.
இவங்கெல்லாம் தனத்து கூட ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க. தனத்துக்கு எல்லாமே இவங்க தான் சொல்லலாம்.
எல்லாரும் என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஐயா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தோம்.
நீங்களும் நானும் பேசுறதுக்கு அப்படி என்னம்மா முக்கியமான விஷயம் இருக்கு? எனக்கு ஒன்றும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஐயா, நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க ஐயா?
சரி, என்ன விஷயம் பேசணுமோ அதை சட்டு புட்டுன்னு பேசிட்டு இடத்த காலி பண்ணு. எனக்கு என் பொண்ணு கல்யாண விஷயமா 1000 வேலை இருக்கு. எல்லாத்தையும் நான் ஒத்தால இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயா, நான் தனத்தை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவளுக்கு கொஞ்சம் புத்திமதியெல்லாம் சொல்லி அவளை கல்யாணத்துக்கு மட்டும் சம்மதிக்க வைங்கன்னு தானேயா சொன்னேன். ஆனா நீங்க என்னமோ தனத்தை கூட்டிட்டு வந்ததும் சட்டு புட்டுன்னு ஏதோ மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து கல்யாணமே பேசி முடிச்சிட்டீங்க. அது கேட்ட உடனே ஈர கொலையே நடுங்கிடுச்சுங்கய்யா.